மற்ற எந்த உறுப்பையும் விட வாய்க்குத்தான் வேலை அதிகம். ருசி பார்ப்பது, அதாவது சாப்பிடுவது மற்றும் பேசுவது என்று அதற்கு இரண்டு செயல்கள் இருக்கின்றன. அதனால் நாக்கு இரண்டு செயல்பாடுகளை கொண்டதால் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். வாயில் வந்ததையும் கண்டதையும் பேசுவது கூடவே கூடாது. பிறரை கெடுக்கும் நோக்கத்தில் பேசாமல் பகவத் விஷயத்தையும் நல்ல சத் விஷயங்களை மட்டுமே பேசுதல் வேண்டும். மனதை கட்டுப்படுத்த வாயை கட்டுவது மிக முக்கியமானது. சாப்பாட்டிலும் கட்ட வேண்டும், பேச்சிலும் கட்ட வேண்டும். மௌனத்தை கடைபிடித்தால் நமக்கு நல்லது மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கே மிகவும் நன்மை தருவதாகும். எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும் நல்ல உபாயம் மௌனமே என்றால் மிக இல்லை. வாயை கட்டி வயித்தை கட்டி என்னும் போதே பேச்சு சாப்பாடு இரண்டையும் கட்டுப்படுத்துவது அவசியம் என்று தெரிகிறது. ஆனால் நாமோ நேர்மாறாக பண்ணுகிறோம். இரண்டு விதங்களிலும் நாக்குக்கு வேலை அதிகமாக கொடுக்கிறோம். எனவே நாக்கை கட்டுப்படுத்துங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.